ஃபோன் நம்பர் லாஸ்ட் இல்லை இல்லை, அது என்னமோ ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிட்டே இருந்தது.
சஷ்மிதாக்கு வந்து கொரியர் வாங்க போயிருக்காங்க.
சொன்னாங்க, ஒரு மெசேஜ் மாதிரி வந்து. ஃபோன் நம்பர் லாஸ்ட் நாலு நம்பர் சொல்லுங்கள்.
சஷ்மிதா, என்ன திட்டி வச்சிருக்கீங்க? ஃப்ரூட்ஸ் யார் கொடுத்தா உங்களுக்கு? தாத்தாவா?
தாத்தா வாங்கி கொடுத்தாரா?
பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்க. என்னது அது பாக்ஸில்? Hi, welcome back to our channel Shasmithasree life journey. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனலுக்கு புதுசாக ஒரு மைக் வாங்கியாச்சுங்க. நம்ம செடி நட்டிட்டு இருக்கும் போது கொரியர் வந்துச்சு. ஆக்சுவலாக இதை இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். ஆல்ரெடி வந்து ஓப்பன் பாக்ஸ் டெலிவரினால அன்பாக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வாங்க அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இது வந்து ஒயர்லெஸ் மைக் தாங்க, மைக்ரோஃபோன். ஃபர்ஸ்ட் டைம் இது வாங்குறேங்க. இது வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியாது, இனிமேல் தான் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி மீட்டர்ஸ்க்குள்ளே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார்ஜிங்கு. இதுதாங்க மைக்கு. ரெண்டு மைக் இருக்குது, ரெண்டு பேர் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வந்து இதில் வந்து ஹோல்ட் பண்ணால் போதும். இது எப்படி அக்சஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். ஃபைனலி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்காக நம்ம ஃபர்ஸ்ட் மைக் வாங்கியாச்சு. சஷ்மிதாக்கு வந்து இதை இப்போ வந்து சும்மா சொருவிட்டு பார்க்குறேன், அவள் என்ன ரியாக்ஷன் பண்ணுறான்னு பார்ப்போம். ஏன்னா வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, அதனால் எப்படி இருக்கான்னு. சஷ்மிதா புது மைக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னும் கனெக்ட் பண்ணல, கனெக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். சஷ்மிதா நல்லா இருக்கா? ஏன்னா சஷ்மிதா வந்து குட்டி பாப்பானால அவள் பேசுகிறா, ஆனால் அவங்களுக்கு வந்து கேட்கல சரியா. அவளுக்காக தான் ஸ்பெசிஃபிக்காக ஆ சரி அவளுக்காக தான் இந்த மைக் நாங்கள் ஸ்பெஷலாக வாங்கினது. அவள் வந்து வாய்ஸ் ரொம்ப வந்து லோவாக இருக்கும், இதை கொஞ்சம் யூஸ் பண்ணால் கொஞ்சம் கிளியராக இருக்குன்றதுக்காக இது வாங்கியிருக்கோம். இதை யூஸ் பண்ணும்போது நான் சொல்கிறேன். Bye bye, take care, stay tuned Shasmithasree life journey. Bye bye. Sasmitha bye சொல்லுங்கள். சஷ்மிதா லட்டு சாப்பிட்றதுல பிஸியாக இருக்காங்கங்க.